வணக்கம். அடைக்கலம் அவர் ரொம்ப லோவர் மிடில் கிளாஸில் வாழறவர். அவரோட தொழில் என்ன அப்படின்னு பார்த்தா பிளாஸ்டிக் ஒயரில் சேரு, கட்டில் இந்த மாதிரிலாம் பின்னுறது. அவருக்கு பனை நார்லையும் பின்ன தெரியும். ஆனால் இந்த வேலை தொடர்ச்சியாக கிடைக்காது. அதனால அந்த வேலை கிடைக்காத நாட்களில் கதவு, ஜன்னல் அந்த மாதிரிக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பெயிண்டருக்கு ஹெல்ப்பராக கூட போய் பெயிண்ட் அடிக்க போகிறவர். இப்படிலாம் கஷ்டப்பட்டு அவர் குடும்பத்தை நடத்தினார். அடைக்கலத்தோட ஒய்ஃபு ரொம்ப குடும்ப கஷ்டம் தெரிஞ்சு கணவனோட நிலைமை புரிஞ்சு குடும்பம் நடத்துகிறவங்க. ஒரு பைசா கூட அனாவசியமாக செலவு பண்ண மாட்டாங்க. ரொம்ப சிக்கனமானவங்க. அவங்களும் அவங்களால முடிஞ்ச தொழிலெல்லாம் செஞ்சாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு சமயக்காரங்க போகிறாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து போகிறது, போய் காய்கறி வெட்டி கொடுக்குற வேலை செய்கிறது, இல்லை அப்படின்னா கை முறுக்கு சுற்றி கொடுக்கறது, மாவு இடித்து கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் அவங்களால என்னென்ன விதத்தில் உழைக்க முடியுமோ, கணவனுக்கு குடும்ப பாரத்தில் சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணினாங்க. இந்த அடைக்கலம் தம்பதியருக்கு 3 குழந்தைங்க. முதல்ல ஒரு பையன் பால் மாணிக்கம் அப்படின்னு ஒரு பையன், அடுத்த ரெண்டும் ரெண்டு பொண்ணு. பையன் 9th படித்தான், பொண்ணு ஒன்று 5த்தும் ஒன்று 4த்தும் படித்தாங்க. அடைக்கலம் என்ன நினச்சாரு, ஆகா பையன் 10th முடிச்சிடுவான், சீக்கிரம் வளர்ந்துடுவான், நம்ம குடும்ப கஷ்டம்லாம் போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவருக்கு அந்த பையன் அந்த மாதிரி இல்லை. என்ன அப்படின்னா, படிப்பில் அவன் கவனம் ரொம்ப குறைவு. வாரத்துக்கு ஒரு படம் பார்க்கணும், எப்படியாவது அம்மா கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு சினிமாவுக்கு தேவையான காசை வாங்கிட்டு போயிடுவான். வார வாரம் படம் பார்ப்பான். அத்தனை நடிகர்களோட பிறந்த நாள் திருமண நாளும் அவனுக்கு அத்துப்படி. நடிகர்கள் மாதிரியே பார்க்கறது, அது மாதிரி அவன் நடக்கிறது, ஸ்டைல் பண்ணுறது, இதெல்லாம் தான் அவனுக்கு கவனம் இருந்ததே ஒழிஞ்சு படிப்பில் பெருசாக இல்லை. ஹீரோயின் தான் அவனோட ட்ரீம் வேர்ல்டு. ஒவ்வொரு படத்தில் வர கனவு, அந்த கதாநாயகிகளை பார்த்து கனவு காண்றது தான் இவன் வேலை. இந்த மாதிரி தான் அவனோட டைம் போச்சு. ஸ்கூலில் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, மார்க் வரல, சரியாக எடுக்கல, ஃபெயிலாக போயிருக்கான். பேரண்ட்டை கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. அடைக்கலம் போகிறாரு. டீச்சர்லாம் சொல்கிறாங்க, உங்கள் பையன் படிக்க மாட்டேன்றான், நீங்கள் டியூஷன் வச்சு பாருங்கள். டியூஷன் ஃபீஸு கேட்ட உடனே அவரால் ஐயோ இது நம்ம சக்திக்கு மீறினதாச்சே அப்படின்னெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு சமாளிக்க முடியாதே அப்படின்னெல்லாம் மனசு நொந்து போய் வராரு. அடுத்த நாள் அவர் பெயிண்ட் வேலைக்காக ஒரு பழைய ரிட்டையர்டு ஹெட் மாஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தார். அப்போது இவர் துக்கம் தாங்காமல் அடைக்கலம் தன்னோட மகனை பற்றி தன்னோட நிலைமையை பற்றி எல்லாத்தையும் சொல்லும் பொழுது, சரி நாளைக்கு நீ உன் பையனை கூட்டிகிட்டு வா, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த நாள் அடைக்கலம் பையனை கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போன உடனே அந்த ரிட்டையர்டு ஹெச்எம் கேட்குறாரு, என்னப்பா நீ என்ன கிளாஸ் படிக்கிற, எவ்வளோ நேரம் படிக்கிற, எப்படி படிக்கிற எல்லாம் கேட்கும் பொழுது, நான் டெய்லி சாப்பிட்டதுலேருந்து தூங்க போகிற வரைக்கும் நைட்டில் படிப்பேங்கய்யா அப்படின்னு சொல்கிறோம். படிச்சுமா மார்க் வர மாட்டேங்குது. சரி ஓகே, எத்தனை மணிக்கு சாப்பிடுவ? 8 மணிக்கு. எத்தனை மணிக்கு நீ படுக்க போவ? 8:15க்கு. உனக்கு பாடம் சொல்லி கொடுத்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஹெட்மாஸ்டர் சொல்கிறாரு, உன் பையனுக்கு படிப்பில் கவனம் இல்லை, அதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நம்ம பட்ட கஷ்டம் நம்ம குழந்தை படக்கூடாது அப்படின்றதுக்காக அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்தது தான். இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்மள பல பேர் இதே வார்த்தையை தான் சொல்கிறோம். நான் பட்ட கஷ்டம் என் குழந்தை படக்கூடாது, என் பொண்ணு படக்கூடாது, என் பையன் படக்கூடாது, எனக்கு நான் கேட்ட ஒரு பொருளை எங்கள் அப்பா அம்மா வாங்கி தரத்துக்கு ரொம்ப காலம் தாழ்த்துனாங்க, இல்லை வாங்கி கொடுக்காமையே கூட இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ என் குழந்தை இருந்துடக்கூடாது, கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பார்த்து பார்த்து செய்கிறேன் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு குடும்பத்தோட கஷ்டம், சூழ்நிலை அது எதையுமே சொல்லி கொடுக்காம வளர்த்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு கஷ்டம்னா என்ன, வறுமைனா என்ன, சூழ்நிலைனா என்ன, எப்போ நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற எதுவுமே தெரியாமல் எந்த வருத்தமும் இல்லாமல், எனக்கு யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், எனக்கு தேவையானது நான் கேட்குற நேரத்தில் எனக்கு கிடைக்கிது, அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. நம்ம படிக்க வைக்கிறதுக்காக செலவு பண்ணுறோம், அவங்க சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறோம், எல்லாமே பண்ணினாலும் சூழ்நிலையை எப்படி கையாளணும். வறுமைன்றது நிச்சயமாக இன்றைக்கி பணக்காரனாக இருக்கிறவன் நாளைக்கு ஏழையாவான், இன்றைக்கி ஏழையாக இருக்கிறவன் நாளைக்கு பணக்காரனாவான். கஷ்டம் அப்படின்றது ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ் தான். கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக எல்லாரும் அதை கோத்ரூ பண்ணி தான் வரணும். ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லி கொடுக்கவே இல்லை அப்படின்னா அந்த குழந்தைங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? அதனால பெற்றோர்கள் எவ்வளவு வசதி வாய்ப்போடு நம்ம இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சமாவது சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அந்த சூழ்நிலையை புரிய வச்சு வளர்த்தோம்னா இந்த மாதிரி படிக்காமல் லைஃப்பில் முன்னுக்கு வராமல் யாரோ கஷ்டப்படுறாங்க நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் ஒரு பொறுப்போடு நடந்துக்கிறதுக்கான முயற்சியை அவங்க எடுப்பாங்க. இப்போ நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் அதே குழந்தைய நம்ம குறை சொல்கிறோம், நான் எப்படி இல்லாமல் உனக்காக கஷ்டப்பட்டு வளர்த்தேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன், கடைசியில் என்னை விட்டுட்டு போயிட்டான், என்னை பார்க்கல, இல்லை அவன் இப்படி வீணாக போயிட்டான் அப்படின்றதெல்லாம் பேரண்ட் புலம்புறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம தான். எந்த விஷயத்தை எந்த நேரத்தில் நம்ம கொடுக்கணுமோ அப்போ மட்டும் கொடுத்தா போதும். நம்மக்கிட்ட இருக்குன்றதுனாலையோ இல்லை குழந்தைங்க அழுவாங்கன்றதுக்காகவோ அளவுக்கு அதிகமான செல்லம் கொடுக்க தேவையில்லை. அது நாளைக்கு நமக்கே எதிர்பாராத ஒரு இக்கட்டான நெருக்கடியில் கொண்டு விட்டுரும். அதனால இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு அதுதான் தோணுச்சு. முடிஞ்ச வரைக்கும் எல்லா சுச்சுவேஷனையும் குழந்தைங்களுக்கு சொல்லி அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க இல்லை பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி வளர்த்தோம்னா ஃப்யூச்சரில் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். இதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.